socialmedia ல இன்னைக்கு பெருகி வர காலம், அனைத்துமே இன்டர்நெட், அனைத்துமே socialmedia ஆயிடுச்சு, சமூக வலைதளம் ஆயிடுச்சு. அதுல மிகப்பெரிய அளவுல பொய் செய்திகளும் வதந்திகளும் பல பேர் பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு உண்மை எவ்வளவு சீக்கிரம் போய் சேருதோ அதை விட 2 மடங்கு 3 மடங்கு ஸ்பீடா ஒரு பொய் செய்தி போய் ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாசிச கும்பல் இந்த பொய் செய்தி, ஃபேக் நியூஸை பரப்புறதையே ஒரு அடிப்படை கொள்கையா ஒரு ஃபுல் டைம் ஜாபாவே பண்ணிட்டு இருக்காங்க. யாருன்னு நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை.
வணக்கம் மக்களே. சனாதனத்தை கொசு போல ஒழிக்கணும் அப்படின்னு சொன்ன சின்ன தத்தி பால்டாயில் Udhayanidhi க்கு தான் இந்த பதிவு. அவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு ஒரு மேடையில் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பாசிச சக்திகள்லாம் பொய் பரப்புரைகள் பண்றாங்க, சமூக வலைதளங்களில் பொய் வந்து 2-3 மடங்கு அதிகமாக வேகமாக பரவுது, உண்மை ரொம்ப மெதுவாக வருது அப்படின்னு சொல்றாரு. பேசி பேசி, அதுவும் பொய்யை மட்டுமே பேசி பேசி வளர்ந்தது திராவிடம். Udhayanidhi அவர்களே, அண்ணா உருவாக்கின மடத்தை ஆட்டையை போட்டு அதில் நோகாம வந்து உட்கார்ந்தவர் உங்க தாத்தா. அதுல கோமலா இருக்கும்போது கூட உங்க அப்பாவுக்கு கொடுக்கல. அதுக்கப்புறமா நீங்க Udhayanidhi எல்லா உங்களோட துணை முதல்வராக வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க. பொய்யை மட்டுமே பேசி பேசி வளர்ந்து பொய்களின் கூடாரமாக இருக்கக்கூடிய திமுக இதை பற்றிலாம் பேசக்கூடாது. இப்போ சமூக வலைதளம் socialmedia அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால தான் நீங்கள் எவ்வளோ ஒரு கேடுகட்ட ஆட்சி நடத்துறீங்க அப்படின்னு தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வே வந்திருக்கு. இதை தடுக்கிறதுக்கு 47,000 பேர் கொண்ட வார் ரூம் அமைச்சு பாசிச சக்திகள் என்னெல்லாம் பரப்புறாங்களோ பொய்யை அந்த பூரா நிப்பாட்டி உண்மையை மட்டும் சொல்ல போறாங்களா. உண்மைக்கு உங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. எவ்வளோ இது ஒரு பெரியார் மண், இது ஒரு ஆன்மீக பூமி, இது சமத்துவமாக நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாய்கிலேயே மேடையில் மயக்க பிடிச்சி துண்டுச்சிட்டை பார்த்து வாசிச்சுட்டு இன்னைக்கு கூட ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்த சகோதரன் ஒரு திமுக கவுன்சிலரோட காலில் விழுகிறார். அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட அவலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கீங்க இன்றளவும் தமிழகத்தில். நீங்கள் வெளிநாடுகளை சுற்றுப்பயணத்தில் நிப்பாட்டிட்டு நீங்களும் உங்கள் அப்பாவும் தமிழகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்சம் சுற்று பார்த்துட்டு வாங்க, சுற்றி பயணம் பார்த்துட்டு வாங்க. வந்தால் தான் தெரியும் எவ்வளோ ஒரு கேவலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. துண்டுச்சீட்டை எழுதி கொடுத்தா எதை வேணாலும் பேசலாம் அப்படின்னு வீரவசனம் பேசக்கூடாது. நீதிமன்றத்தில் போய் சனாதனத்தை கொசு போல ஒழிப்பேன்னு சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துட்டு இன்னைக்கு வீரவசனம் பேசுறீங்க. நான் யார்கிட்டையும் மன்னிப்பு கேட்கல, மன்னிப்பு கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அசிங்கமான கேவலமான நிலை. உங்களோட திமுக பொய்யின் கூடாரம். அதனால துண்டுச்சீட்டை பார்த்துட்டு எதனால பேசலாம் அப்படின்னு பேசிட்டு போகாம மக்கள் ரொம்ப விழிப்பா இருப்பாங்க. சமூக வலைதளத்தில் இன்னும் உங்க முகத்திரை கிழிக்கப்படும்.